என் குலதெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். அழகான மனைவியை பிரிந்து வாழும் ஜாதக அமைப்பு போட்டலாம். நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறது அது அமைப்பு வேறு, நிறையா இருக்குது. இதில் கல்யாணம் ஆன உடனே நல்ல மனைவியை விட்டுட்டு போய் அங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய அருமை பெருமைகள். நம்ம சும்மா இங்கே உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் நம்ம இது மாதிரி இப்போ என்ன அதுக்கு உதாரணம் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருப்போம், தவறாக இருக்குமா, சரி அதவே சொல்லுவோம், அதான் நல்லாயிருக்கும். அங்கே அடிபட்டு கீழே விழுந்து கிடப்பானுங்க, நம்ம நொச்சு கட்டிட்டு பாவம்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் அந்த வலி நமக்கு தெரியாது. அங்கே விழுந்து கிடக்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி தான் எந்த ஒரு இதுவுமே வந்து அனுபவிக்கும் போது தான் அதோடைய நல்லதோ கெட்டதோ அனுபவிக்கும் போது அனுபவத்தில் உள்ளவர்களுக்கு தான் தெரியும் அதோடைய சந்தோஷத்தையும் சரி துக்கத்தையும் சரி, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம பார்க்குறவங்களுக்கு அது ஒன்றும் தெரியாது. அதே மாதிரி தான் அப்போ நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ பொதுவாக கல்யாணம் மனைவி அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு ஆணுக்கோ பொண்ணுக்கோ கணவன் அல்லது மனைவி அப்படின்னா 7ஆம் இடம். குடும்ப வாழ்க்கையை பற்றி பார்க்கணுன்னா 8ஆம் இடத்தை பார்க்கலாம். அதே மாதிரி ஆணுடைய ஜாதகம், ஆணுக்கு பெண்ணுக்கு சுக்கிரன் தான். அதில் வந்து சில பேர் வந்து பெண்ணுக்கு வந்து செவ்வாயை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ரைட்டு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லது தான். அந்த சுக்கிரனை ஏன் நம்ம எடுக்கிறாங்கன்னா அவர் தான் அந்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியவர், சுகபோகத்தை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனுடைய நிலப்பாடை பார்க்கணும். சரி, பொதுவாக இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகம் நம்ம எடுத்துக்காட்டுக்கு போடுவோம், ஆணை பற்றி பேசுவோம் அப்படின்னா ஆணுக்குன்னா சுக்கிரனை பற்றி தான் பார்க்கணும். அவர் தான் தாம்பத்திய சுகத்தை கொடுப்பார். அப்போ தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா 12ஆம் இடத்துக்கு என்ன வந்துடணும்ல. அடுத்துக்கு அதாவது குடும்ப வாழ்க்கை, சுகபோகம், படிப்பு, வண்டி வாகனம், இதுக்கெல்லாம் வந்து காரகத்தில் 4ஆம் பாவகம். 4ஆம் பாவத்தையும் பார்க்கணும். நமக்கு சுகம்போகத்தை தாம்பத்திய உறவு, இப்போ கல்யாணம் பண்ணுறது திருமணம், ஒரு கணவன் மனைவி அப்படிங்கும்போது தாம்பத்தியத்தை வந்துடணும். அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக குழந்தைய பார்க்கணும், தானே வரும் ஸ்டெப் ஸ்டெப்பாக. எடுத்த உடனே குழந்தை பிறக்குமா அப்படின்னா முதல்ல கல்யாணம் ஆகுமான்னு பார்க்கணும். சரி, கல்யாணம் ஆன உடனே அவங்கக்குள்ள இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், அப்போ அதுக்கு எங்கே பார்க்கறது? 12ஆம் இடம் சுக்கிரன். அதுக்கப்புறமா குழந்தைக்கு பார்க்குறோம், அங்கே எங்கே 5ஆம் இடமும் குருவும் வந்துடுறோம். இப்போ இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாகம் இருக்குது. அப்போ நம்ம என்னன்னு இங்கே தலைப்பு போட்டிருக்கோம் அப்படின்னா, மனைவியை அழகான மனைவின்னு போடாமல் மனைவியை பிரிந்த கணவனின் ஜாதகமா? ஆமாம்.
மனைவியை பிரிந்து வாழும் கணவன் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ நம்ம ஒரு அழகான மனைவி அப்படி எடுத்துக்கணும். எல்லாமே அழகு தான், இதில் அழகு இல்லாத மனைவி யாருமே கிடையாது. ஏதோ ஒரு இதில் தான் கதை பட ஒரு கதையில் இதில் தான் பார்த்தேன். ஒரு பார்வைக்கு அழகு இல்லாத பெண்ணு, அந்த பெண்ணை வந்து ஒருத்தன் கேலி பேசினேன் அப்படின்னு சொல்லி ஒரு கணவர் வந்து கொலையே பண்ணிடுறார். ஏயா கொலை பண்ணேன்னா என் மனைவியை வந்து கேலி பேசினேன் அப்படின்னு. எந்த மனைவின்னு பார்க்கும்போது அந்த மனைவி நிற்கும் போது அது அழகு இல்லாமல் இருக்கலாம், எடுத்துக்குவோம். அழகு இல்லாமன்னா நம்ம அப்போ அதுக்கு அந்த கணவர் சொல்கிறது சரிச்சு சொல்கிறாரு, இந்த பெண்ணுக்கு வேண்டியா நீ ஒருத்தனை கொலை பண்ணுன, இந்த இதுக்காகவா அப்படிங்கிறாரு. ஐயா நீங்கள் தவறாக சொல்கிறீங்க, என்னுடைய கண்ணில் பாருங்கள் அந்த பொண்ணுடைய அழகு தெரியின மாதிரி. உண்மையான கணவருக்கு அந்த பெண்ணோட வெளித்தோட்டத்துக்கு அழகு கிடையாது. அவங்களுடைய செய்கை, அவங்களுடைய மனசு, அவங்களுடைய அன்பு, பண்பு, பாசம், இதெல்லாம் வந்து எல்லாம் கலந்தது தான் அழகு. இங்கே சிகப்பாக இருந்தோடனே நல்லா மேக்கப்பு போட்டோன்னே இங்கே கவர் இந்த மாதிரி இருந்தோடனே அழகு கிடையாது. அழகுக்கு நிறையா இருக்குது வந்துடுவான். இந்த மாதிரி ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அழகான மனைவி அப்படின்ட்டு போயிட்டாரு அப்படின்னா அடுத்த ஒரு ஆள் கேட்பார், அப்போ என் மனைவி அழகு இல்லையா அப்படின்ட்டுவார். அதனால அவங்களுக்கு இதுக்கு வேண்டியதான் அழகான மனைவி. கணவனுக்கு வந்து சிறு வயசில் கல்யாணம் பண்ணும்போது அது யாராக இருந்தாலும் அவங்க கண்ணுக்கு அழகாகத்தான் தெரிவாங்க, அழகாகத்தான் இருப்பாங்க. அதில் அந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதில் நம்ம போய் தவறாக பேசிடக்கூடாது. அப்போ இந்த அழகான மனைவி அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். அப்போ அழகான மனைவி தான். இப்போ அவங்களெல்லாம் பிரிஞ்சு வாழ்கிறதுக்கு ஜாதக ரீதியில் அமைப்பு இருக்கா? அப்போ இன்னொன்று சொல்லிடலாம். இதே அமைப்பில் வேறு ஜாதகத்தில் இருக்கும், அவங்க பிரியாமல் இருப்பாங்க, ஆனால் சண்டை சச்சரவில் இருப்பாங்க. மொத்தத்துக்கு எப்படியோ பிரிஞ்சிருப்பாங்க, சரிங்களா? அது ஏதாவது ஒரு டிஸ்டர்பை கொடுக்கல, நோய்பாடை கொடுக்கும். அதில் வந்து உள்ளே போய் தான் பார்க்கணும். அதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறையா விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. அதில் நம்ம ஒரு வரியில் சொல்லிட முடியாது, இது கடல் மாதிரி இருக்கிறது. அதில் நிறையா விஷயங்கள் பார்க்கணும். இப்போ நான் ராசி கட்டத்தை மட்டும் தான் ஸ்க்ரீனில் போடுவேன். அப்போ அந்த ராசி கட்டத்தை வச்சு தான் நாங்கள் சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அப்புறம் சாரம் என்ன, வீடு கொடுத்தவங்களாம் தெரியும். இங்கே சாரம்லாம் உங்களால் நான் இங்கே காமிக்க முடியாது, ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு இது தெரியாது. அப்புறம் சில பேர் வந்து எத்தனை டிகிரியில் போயிருக்குது, அந்த இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படி இப்படிலாம் கேட்குவாங்க. அதிலலாம் பெரிய படித்தவர்களுக்கு அப்படி சொல்லுவோம், நல்லா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் அப்போ படித்தவங்க தான் பலன் சொல்லுமா முடியுமா அப்படின்னாக்கும் கிடையாது.
பலன் சொல்கிறவங்க இருக்காங்க பாருங்கள், அப்படி கட்டத்தை பார்த்தோன்னே பட பட படன்னு அவங்க பாட்டில் பலன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது அம்புட்டு பலன் வந்துடும். இந்த படித்தவர் அதை பார்த்து இதை பார்த்துக்கிட்டே இருப்பார், அவரும் கோட்டையை விட்டுருவார். சரிங்களா? அப்போ அவருக்கு இவர் சளைத்தவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எத்தனையோ கிராமத்தில் வந்து எத்தனையோ பேர் வந்து அப்படி நோட்டை பிரட்டின உடனே டக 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 டகான்னு பலன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எதுவுமே பார்க்காம. அப்போல்லாம் இன்றைய காலத்தில் இருக்காங்க வயதானவர்கள். சரிங்களா? இது இப்படித்தான் அப்படின்னு அவங்க அப்படி பார்த்தனே சொல்லுவாங்க. அப்படின்னா இன்றைய காலகட்டத்திலையும் இருக்கிறார்கள். சரி, வந்துடுவோம். இப்போ இப்படியே பேசிக்கிட்டே போனால் நிறையா பேசணும். ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் போட்டுவோம். இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். அவர் பிறந்த நேரம் வந்து 25/6/1991. நேரம் வந்து இரவு 7:30. திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் பிறந்திருக்கார். திண்டுக்கல் மாவட்டம் பிறந்த ஊர். ஸ்க்ரீனில் வர்றது ராசி கட்டம் பார்த்துங்க. லக்கணம், லக்கணத்தில் ராகு, இரண்டாம் இடத்தில் சனி வக்ரம். என்னாத்த அப்படிங்கிறீங்களா? இந்த ரெண்டுலேயே பார்த்தாச்சு, இல்லை என்ன தண்ணி போய் ஓட்ட போகிற அப்படிங்கிறீங்களா? லக்கணத்தில் ராகு, இரண்டாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல கேது வந்துடுவானா? இங்கே எட்டாம் இடத்துல சனி பார்ப்பானா? ஆ சரி அப்படின்னு எடுப்பீங்க. ரைட்டு, வந்துடுவோம். ஏழாம் இடத்தில் சூரியன், புதன், கேது. எட்டாம் இடத்தில் குரு, சுக்கிரன், செவ்வாய். இந்த இடத்துல 12ஆம் இடத்தில் சந்திரன். இங்கே தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம் 12ஆம் பாவகம். நல்லா புரிஞ்சுக்குங்க. கணவன் மனைவி இன்பமாக ஒருத்தர், அதாவது இன்பத்தில் வந்து வண்டி வாகனங்கள், இந்த படிப்பு, இந்த மாதிரி இடத்துல வர்றது வந்து சுக்கிரனும் நாலாம் பாவம் வந்துடும். இந்த இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், அதில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம், நிம்மதி, தூக்கம், விரயம், அது நிறையா இருக்குது. அதில் இந்த பாவகத்துக்கு போகணும்னா 12ஆம் பாவகம் தான். தாம்பத்திய சுகம், கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்கிறார்களால் அப்படின்னு பார்க்கும்போது 12ஆம் இடம் தான், அந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. அப்படிங்கும்போது 12ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம், 12ஆம் இடத்தில் நீச்ச சந்திரன்.
அதுக்கு தசாபத்திலலாம் வரணும்ல, பார்த்துருவோம். சரிங்களா? சரி, அப்படின்னா கல்யாணமே ஆயிருக்காது இல்லையா, அப்புறம் எதுக்கு என் கல்யாணம் ஆயிருக்குது அப்படிங்களா? தாம்பத்திய சுகமே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கல்யாணம் ஆகுதுன்னா? இங்கே தானே விஷயம் இருக்குது ராஜா. அப்படியே சந்திரனை தூக்கி கடகத்தில் போடுங்க, செவ்வாயை தூக்கி விருச்சியத்தில் போடுங்க, பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறார். அப்போ நீச்ச பங்கமாக ஆகியுள்ளார். அங்கேயே செவ்வாயை நீச்ச பங்கம் தான். ஆனால் வந்து அங்கே செவ்வாயை கூட குரு உச்சம், அந்த இடத்துல சுக்கிரன் கூட இருக்கான், சுக்கிரனும் உச்சம் கூட இருக்கான். பாவகம் 8ஆம் பாவகம். சரிங்களா? இந்த மாதிரி வருது. இந்த கிரக நிலையை பற்றி பேசணும்னா அப்படியே போயிடலாம். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அவள் 12ஆம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தால் நல்லா யோகம் தானையான்னு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து இந்த லக்கணத்துக்கு வந்து பாதகாதிபதி மாரகாதிபதியாக இருந்தாலும் அவர் போய் 8ஆம் இடத்துல மறையிறது நல்லது தானே? ரைட், நல்லது தான். அதெல்லாம் 8ஆம் பாவம். அப்போ வந்து அந்த இடத்துல வலு பெற்றிருக்கா கிரகம் அப்படின்னா 8ஆம் பாகத்தில் இருக்கிற 3 கிரகமே வலுவாக தான் இருக்குது. அதில் எதுவுமே கிடையாது, பாவ கிரகம் கிடையாது. அதில் அந்த இடத்துல பாவமாக இருக்கா, சனி பார்க்குறாரு, அப்போ அதில் வந்து இங்கே அது வலுவு இழந்திருக்கும், இல்லை பாவத்துவம் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு எடுத்திங்கன்னா சனி பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், அவர் வக்ரமாகி பார்க்குறாரு. இரண்டாவதாக அங்கே குரு இருக்கிறாரு. 2 சுபக்கிரகம் இருக்குது, 2 பாவர் 2 சுபர் தொடர்பு கொள்கிறார்கள் 8ஆம் பாவத்தை. இதில் வந்து அதிகமாக வந்து அங்கே குரு உச்சமாக இருக்கிறார், செவ்வாய் நீச்ச பங்கமாக ஆகி உள்ளார். சரிங்களா? அதனால அந்த பாவம் வலுவாகத்தான் இருக்கிறது. சரி, 7ஆம் பாவத்தில் வந்து சூரியன் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இருக்கலாம். 7ஆம் பாவத்துக்கு அதிபதி 7ஆம் பாவத்தில் ஆட்சியாகி இங்கே சூரியன் அஸ்தங்கம் பண்ணியிருக்கார். சரி, அஸ்தங்கம் பண்ணின உடனே அப்போ 7ஆம் பாவத்துக்கு அதிபதி புதன் வலுவு இழந்து போய் விட்டாரா அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்கு அதுவும் கிடையாது. இங்கே சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் அங்கே சூரியன் கூடயே சுற்றிட்டு இருப்பாங்க, முக்கூட்டுக்கிறவங்க. அது அப்போக்கப்போ அஸ்தங்கம் ஆகிட்டு தான் இருக்கும். அதனால் பலன் மாறிடுமா அப்படின்னா என்னதான் இருந்தாலும் அவர் ஆட்சிங்க ராஜா, உடனே நீச்ச பலனை கொடுத்துருவார் அப்படின்னா கொடுக்க மாட்டார். அங்கே வேலையே கிடையாது. அந்த இடத்துல 9ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் அணைஞ்சிருக்கார். எந்த ஒரு பாவத்திலும் 5ஆம் இடத்துக்கு அதிபதியோ 9ஆம் இடத்துக்கு அதிபதியோ அங்கே சேரும் பொழுது அது 6ஆம் பாவமே இருந்தாலும் நன்மையை செய்யும். ஒரு கெட்டு போயின இடத்துல 5ஆம் பாவத்துக்கு அதிபதியோ 9ஆம் பாவத்துக்கு அதிபதியோ அங்கே போய் இணையும் பொழுது நல்ல பலனை தான் கொடுக்கணும். சரிங்களா? அப்போ கிரக நிலைலாம் வலுவாக இருக்குது. இங்கே நான் பிரிவினைன்னு சொல்கிறது இன்னமும் சொல்கிறேன், கல்யாணம் பண்ணி மனைவியை தன் வீட்டில் இருந்துட்டு இது ஒரு பிரிவினை தான். இவர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டார், இந்த ஜாதகர் கல்யாணமான உடனே மனைவியை வந்து தன் வீட்டில் இல்லாட்டி அவங்க அப்பா அம்மா வீட்டில் நல்லா சேஃப்டியாக பாதுகாப்பாக மனைவியாக பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் விட்டுட்டு ஃபோனில் தொடர்பு கொள்கிறார். ஆனால் இது வந்து கணவன் வேறு லக்கம், மனைவி வேறு லக்கம் தான் இருக்கிறாங்க. நிரந்தர பிரிவு கிடையாது. அதுவும் சொல்லிடுறேன். இந்த டைவர்ஸ் ஆகி இந்த மாதிரி நிரந்தரமாக பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு கிடையாது. அது ஒரு மாதிரி ஒரு ஒரு பிரிவினை. கணவர் வெளிநாட்டில் இருக்கார். இது ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பிறக்கும்போது அப்படியே வந்துடும். அங்கே தான் தசாபுத்தி வந்துடணும். அஷ்டமச்சனி ஏழரை சனி அது வேறு. இந்த மாதிரி எடுக்கும்போது தசாபுத்தியும் எடுக்கலாம், அஷ்டமச்சனி ஏழரை சனி இந்த மாதிரி காலகட்டத்தில் ஏதாவது இது நடக்கும். இப்போ பார்ப்போம். அவர் பிறந்த நட்சத்திரம் வந்து கேட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாவகம். அப்படிங்கும்போது அப்போ வந்து புதன் தசை. இப்போ புதன் தசை எத்தனை வருஷத்துக்கு வந்திருக்கு பிறக்கும்போது அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், புதன் தசை 9 வருஷம், 8 வருஷமும் 10 மாதம் வருது. 8 வருஷம் 10 மாதம் 25 நாள். அப்போ அதுக்கு ஒரு 9 வருஷம் புதன் தசை நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கேது ஒரு 7 வருஷம், கிட்டத்தட்ட 9 7 16, 16 வயசுக்கு மேலே வாலிப வயசுல சுக்கிர தசை வரார். இந்த சுக்கிரன் அப்படின்னா நிறையா இளமையில திருமணத்தை கொடுத்துருக்கணும் வேண்டியதானே. இவர் சேட்டையெல்லாம் மென்றிருப்பார்ல, சுக்கிரனுக்குள்ளது இளமை வயசில் வருதில்ல அப்படிங்கலாம். அது எனக்கும் கூட அந்த சந்தேகம் இல்லலாம். ஆனால் ஜோதிடர்கள் தான் இங்கே அந்த என்னோடய வீடியோவை வந்து பொதுவாக யூடியூப்பில் வீடியோ பார்க்குறது வந்து ஜோதிடர் ஆய்வாளர்களும் ஜோதிட படித்து கொண்டு இருக்கிறவங்க ஒரு ஆர்வம் உள்ளவங்க தான் பார்க்க முடியும். அப்போ வந்து என்ன சுக்கிரன் இளம் வயசில் வந்து அப்போ சுக்கிரனுக்குள்ளே மற்ற இதெல்லாம் இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஆடல் பாடலில் சினிமாவிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். படிக்கும்போது காதலையும் கூட கொடுத்துருக்கலாம். அதில் ஏன் நம்ம உள்ளே போயிட்டு இருக்க வேணாம், கொடுக்கத்தான் செய்யும். அதுலேயே பிரச்சனையும் கொடுக்கும். அப்படி எடுத்துக்கோ. மாரகாதிபதி அவர் சுக்கிரன், இந்த லக்கணத்துக்கு வரக்கூடாதே சுக்கிரன். அப்போ அதில் பிரச்சனையை கொடுப்பார். 8ஆம் பாவகத்தில் இருக்கிறார். அப்போ 16 வயசுக்கு மேலே வீட்டில் நல்லா அடி மீதிலாம் வாங்கியிருப்பார். அதனால் அந்த மாற்று கருத்தும் கிடையாது, நம்ம அங்கே உள்ளே போவோம்னா. இப்போ சுக்கிரதசை புதன் புத்தியில் கல்யாணம். அதே சுக்கிரதசை புதன் புத்திலே மனைவியை கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே விட்டுட்டு பந்தசை வச்சுட்டு பாதுகாப்பாக இருக்க விட்டுட்டு அவர் கிளம்பிட்டார். அப்போ சுக்கிரன் வந்து இந்த இடத்துல வந்து 8ஆம் பாவகம். சுக்கிரன் இருக்கிறது இந்த ஜாதகத்துக்கு, இந்த தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் யாருன்னு கேட்டிங்கன்னா 6க்கும் 11க்கும் அதிபதி. உபய லக்னம், உபயத்துக்கு 7க்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி மாரகாதிபதிகள். இங்கே 7ஆம் இடத்துக்கு மாரகாதிபதியான 7 11. சரி, எப்படியா கல்யாணம் ஆச்சு அப்படிங்கும்போது அங்கே தானே அஸ்தங்கமாக இருக்கிறார்ல புதன். அவருடைய பாவ வேலையை செய்ய மாட்டார்ல சாமி. ஜோதிடம் அப்படின்னா சுற்றி சுற்றி போகணும்.
அதாவது நான் எல்லா வீடியோவிலும் போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு கெடுதல் செய்ய வேண்டிய ஒரு லக்கணத்துக்கு கெடுக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகம் அது எந்த ஒரு நவ கிரகத்தில் 9 கிரகத்தில் அது எந்த கிரகமாக இருந்தாலும் அது யாராக இருந்தாலும் வலுவாக இருக்கக்கூடாது. அவன் மறைமுகமாக வலுப்படலாம். இப்போ ஆட்சி பெற்றிருக்கார், அஸ்தங்கமாக இருக்கார், கேதுவோடு சேர்ந்திருக்கார், இது ஒரு மறைமுகமான வலுவு தான். கெடுதல் தீய பலனை செய்ய மாட்டார், வடிகட்டிட்டார். இந்த கெட்டதெல்லாம் வடிகட்டி அப்படி மாற்றி வச்சுட்டு நல்லதாக கொடுக்குறார், ஃபில்டர் பண்ணி கொடுக்குறார். அப்போ புதன் மனைவியை கொடுத்துட்டார். இருந்தாலும் கொஞ்சம் பொறுப்பாக சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம், நம்ம மாமியார் வரணும், இல்லாட்டி அப்பா வரணும், அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்கள்ல அந்த குழந்தைகிட்ட. அதே மாதிரி தான் மனைவியெல்லாம் கொடுத்தாச்சு, நீ மனைவி கூட சந்தோஷமாக வாழணும்னு அதுக்கு நேரம் இருக்குது. அவன் என்ன செஞ்சிட்டாரு, ஐயாவை வேலைக்கு அனுப்பி விட்டார். இது ஒரு வகை பிரிவினை. இதே மாதிரி நம்ம இதை பற்றியே போடுவோம் ஒரு 4-5 வீடியோ, 4-5 இல்லை என்கிட்ட 10-15 சாதம் எடுத்து வச்சுருக்கேன், நிறையா இருக்குது. இதவே போட்டாலும் மக்களுக்கு அப்படி எரிச்சல் ஆகிடும்ல. எப்படின்னா இந்த பிரிவினை, டைவர்ஸாக போகிறது, கணவன் மனைவி பிரிஞ்சு வேறு வேறு அடிச்சுக்கிட்டு மண்டையை திறந்துக்கிட்டு இருக்கிறது, இப்படிலாம் நிறைய ஜாதகங்கள் இருக்குது. இதில் வந்து அப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணாங்களா, அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம இப்படி தான் வந்துடுவோம். பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணிருப்பாங்களா அப்படின்னா பொருத்தம் பார்த்தாங்க. இந்த ஜாதகர்லாம் எனக்கிட்டே வந்து தான் பொருத்தம் பார்த்தாங்க. ஆனால் நான் சொல்லிட்டேன், கல்யாணம் பண்ணினாலும் நீங்கள் வெளிநாட்டில் தான் வாழ முடியும்னு. ஐயா நான் கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டில் தான், ரைட்டு. இந்த மாதிரி ஒரு பொருத்தம் பார்த்து இதை விட அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டுறாங்களா, அப்போ அவங்க சொல்லியிருப்பாங்களா, ஐயா நீ கோர்ட்டுக்கு போனால் யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி அமைப்பு இருக்குல்ல. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம், சரிங்களா? இப்போ என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு சந்தேகம் வரலாம், ஐயா எங்களுக்கெல்லாம் பதில் தர மாட்டீங்களா அப்படின்னு. நீங்கள் வந்து உங்கள் பிறந்த தேதி நேரத்தை பார்த்து உங்களுடைய கேள்வியை கேளுங்க, உங்கள் கேள்விக்கான பதிலை தர்றேன். இல்லை எங்களுக்கு இதிலெல்லாம் வேணாம், அடுத்தவங்களாம் பார்ப்பாங்க, எனக்கு வந்து தனியாக ஃபோன்லேயே சொல்லுங்கள் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பர் தான், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லா வீடியோலும் சொல்லிட்டு தான் இருக்கேன். காணிக்கை வாங்கிட்டு தான் சொல்லுவோம், ஓசியாக சொல்ல மாட்டோம். ஜாதகம் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம், உங்கள் கணவரோடு எப்படி நீங்கள் எப்படி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜோதிடம் அப்படின்னா இதே மாதிரி அமைப்பில் இருக்குது. இப்போ இதே தேதியில் இதே பிறந்த தேதி இதே பிறந்த நேரத்தில் இதே ஊரில் கூட பிறந்த ஒரு ஜாதகம் இருக்குது. இப்போ நம்ம ஆணோட ஜாதகம் போட்டிருக்கோம், பெண்ணுக்கு இப்படி இருக்காங்க, அது எப்படின்னா அது வேறு மாதிரி ஏதோ மொத்தத்துக்கு ஒரு பிரிவினை கொடுப்பான். அதோடைய கிரகத்தை வந்து அங்கே தான் உள்ளே போயிடணும். டிகிரி அது நிறைய விஷயங்கள் இருக்குது, அது அங்கே போய் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆனால் இந்த மாதிரி அமைப்புக்கு பிரிவினை கொடுப்பான். அடுத்து வரப்போகிறது உங்களுக்கு வந்து சூரிய தசை வருது. கண்டிப்பாக 9ஆம் பாவத்துக்கு அதிபதி சந்தோஷமாக வைப்பார், வாரிசை கொடுத்துருவார். ஆண் குழந்தை தான் கொடுப்பார், முத குழந்தை. அதையும் சொல்லிடுறேன். இவருக்கெல்லாம் வந்து அடுத்தது ஆண் குழந்தை தான் பிறக்கும். இங்கே இப்போ சூரியனில் 2026 2027க்கு 27க்கு மேலே சூரிய தசை வருது. சூரியன் பரவாயில்ல. சூரியன், சந்திரன், செவ்வாய் இது அனைத்துமே இந்த லக்கணத்துக்கு சுபர்கள், லக்கண சுபர்கள். அவங்களுடைய தசை வர்றதுனால பரவாயில்லை, நன்மையை செய்வார்கள். ராகு தசையுமே அவருக்கு நல்லது தான் செய்யும். என்னங்க குண்டை தூக்கி போடுறாங்கன்னா ராகு நல்லா இருக்கார். சுபருடைய வீட்டிலிருந்து வீடு கொடுத்தவன் உச்சம். 9ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் பார்வை, அதனால ராகு தசையும் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒளிந்து கிடைக்கிறது. ஜோதிடத்துக்குள்ளே நம்ம தொலைவு பிடிச்சி தான் எடுக்கணும். பலன் சொல்கிறப்ப அது ஓடி போய் ஒண்டிக்கும், கண்ணாமூச்சி விளையாட்டு மாதிரி அங்கக்குள்ளேயே இருக்கும். அதை தொலைவு பிடிச்சி எடுத்து ஒவ்வொன்றாக எடுத்து அது பலன் சொல்லணும். சரிங்களா? அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரிங்களா?